இந்த வாழ்க்கை தவணைகளால் ஆனது. இது நம்முடைய உணர்ச்சிகளின் முதல் தவணை, நம்முடைய ஒழுக்கத்தின் தவணை, பொறுமையின் தவணை, ஒரு சிறிய கனவின் தொடக்கத்தின் தவணை. சிறிய காலடிகளை ஊக்குவிக்கும் தவணை. இது கடின உழைப்பின் தவணை, முயற்சியின் தவணை, வீழ்ந்து விழுந்த பிறகு எழும் தவணை. இது ஆசைகளின் தவணை, ஆசீர்வாதத்தின் தவணை. இந்த தவணைகள் வேறு எதுவும் இல்லை, நாம் செய்யும் இன்வெஸ்ட்மெண்ட் தானே. அதை நாம் எல்லோருமே செய்கிறோம் சிறப்பான எதிர்காலத்திற்காக. அதனால் நாம் அனைவரும் இன்வெஸ்டர் தானே. வாழ்க்கையை வாழும் முறையே SIP என்றால் வாழ்க்கைக்காக SIP ஏன் இருக்கக்கூடாது? வாழ்க்கைக்கான SIP. HDFC mutual ஃபண்டின் முதலீட்டாளர் கல்வி மற்றும் விழிப்புணர்வு முயற்சி. உங்கள் முதல் படியை இன்றே ஆரம்பியுங்கள். மியூச்சுவல் ஃபண்டுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. தயவுசெய்து திட்டம் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.